Hello friends, welcome to my channel Anideepshi lifestyle. இந்த வீடியோவில் சம்மர் ஸ்பெஷல் ஆம் பன்னா ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஆம் பன்னா அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, மாங்காய் juice தான். இந்த juice பார்த்திங்கன்னா வட இந்தியா முழுவதும் ரொம்பவுமே ஒரு பிரபலமான ஒரு கோடைக்கால ட்ரிங்க் தான். பச்சை மாங்காய், சர்க்கரை, சீரகத்தூள், புதினா எக்ஸட்ரா இந்திய மசாலா பொருட்கள்லாம் பயன்படுத்தி ரொம்ப டேஸ்டியாக பண்ணக்கூடிய ட்ரிங்க். இப்போ நம்ம ஊரில் அடிக்கக்கூடிய வெயிலுக்கு இந்த ஜூஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்பை நல்லா குளிர்ச்சி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அஜீரண கோளாறையும் போக்கும். இந்த கூல் கூல் ஆம் பன்னா ட்ரிங்க் வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து மாங்காய் போட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு மீடியம் அளவுள்ள மாங்காய் ஒன்று எடுத்து நல்லா கழுவிட்டு முழு மாங்காயை நான் அப்படியே போட்டிருக்கேன். இது கூடவே காரத்துக்கு ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகா, கால் துண்டு அளவுக்கு இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். தண்ணி ஊற்றிட்டு அப்படியே குக்கர் மூடி போட்டு லாக் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டிங்க அப்படின்னா மாங்காய் சூப்பராக வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்திருக்கு. மாங்காய் வந்து வெந்த பிறகு அது பார்க்கவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த தோல் வந்து கையில் பீல் பண்ணுறப்பே ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உரித்து எடுத்துக்கோங்க. அடுத்து மாங்காயோட தோல் எல்லாமே நீக்கிட்டோம். இப்போ அதோட அந்த சதைப்பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த மாதிரி கையில் கூட லைட்டாக மேஷ் பண்ணி எடுத்தால் வந்துடும். குக்கரில் மாங்காயை போட்டு வேக வைக்கிறப்பே நம்ம இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு வேக வச்சோம்ல, அதையும் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இந்த மாங்காயோட பல்ப்பு கூடவே அந்த பச்சை மிளகா, இஞ்சி, ஸ்வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, இது ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும். உப்பு பார்த்திங்கன்னா நான் பிளாக் சால்ட்டு வந்து போடுறேன். ஒரு வேளை இல்லை அப்படின்னா நார்மல் உப்பே போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். ஃப்ளேவருக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். அவ்வளோதான். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை எல்லாமே நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த அந்த ஜூஸை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். மாங்காயோட பல்ப்பு வந்து ஒரு சிலது அரைப்படாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு தடவை வடிகட்டி எடுக்கிறப்ப அது தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ கூட பாருங்கள், ஒரு சிலது வந்து முழுசு முழுசாக அரைப்படாமல் அப்படியே இருக்குது. இதுக்காக தான் வடிகட்டி எடுக்கிறது. இப்போ வடிகட்டி எடுத்த பிறகு மாங்காய் வேக வைக்கிறப்ப குக்கரில் வந்து தண்ணி ஊற்றினோம்ல, அதே தண்ணியை தான் நான் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும் அப்படின்னா கூட உங்கள் ஜூஸ்க்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜூஸில் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கலக்கிறப்ப ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். நீங்கள் சர்க்கரையோட அளவு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மாங்காய் juice வந்து போட்டாச்சு. North Indian famous aam panna recipe ரெடியாக இருக்குது. இனி இந்த ட்ரிங்கை வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி நல்லா ஜில்லுன்னு குடிக்க வேண்டியதான். கிளாஸில் ஊற்றுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக ஒரு பிளேட்டில் வந்து சர்க்கரையை வந்து பொடி பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் உப்பு போட்டிருக்கேன்.
ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு இந்த பிளேட்டில் நல்லா கலந்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ கண்ணாடி கிளாஸோட டாப் போர்ஷனில் சுற்றிலும் வந்து எலுமிச்சை பழத்தை வந்து லைட்டாக வந்து அதோட juice படுற மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ பிளேட்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மிளகாய் பொடி இருக்குல்ல, அதில் வந்து இந்த கண்ணாடி டம்ளர் வச்சு அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பொடி வந்து மேலே நல்லா ஒட்டிக்கிறோம். juice வந்து கிளாஸில் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் புதினா இலையும் ஐஸ் க்யூப்பும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம juice ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ட்ரிங்கோட ஃப்ளேவர் சொல்லவே வேண்டாம், ரொம்ப ரொம்ப தூக்கலாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஏலக்காய் பவுடர், ஜீரா பவுடர், பெப்பர் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ளேவர் பற்றி சொல்லியாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா நல்லா இனிப்பு, புளிப்பு, காரம் இது மூணு கலந்த சுவையில் சூப்பராக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இந்த ஆம்பானா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.